Hello friends, நம்ம எஸ்பிஓட நோட்டீஸ் போர்டில் பாருங்கள், நிறைய அப்டேட் போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம சங்கர் சார் சொல்லிட்டுருக்காரு பாருங்கள், ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸும் ஒரு டெலகிராம் குரூப்பு கிரியேட் பண்ணி வச்சுருக்கணும், கம்பல்சரியாக வச்சுருக்கணும் அந்த டெலகிராம் குரூப்பில். அதில் எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஆல்ரெடி டெலிகிராம் வச்சுருப்பீங்க, டெலிகிராம் குரூப்பில் இருப்பீங்க. இப்போ நீ உங்களுடைய குரூப்பு கிரியேட் பண்ணணும் அப்படின்னா இந்த பெல் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் டாப்பில் பார்த்தீங்கன்னா நியூ குரூப்புன்னு இருக்கு. இந்த நியூ குரூப்பை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு ஏதாவது ஒரு மெம்பர்ஸை நீங்கள் அந்த குரூப்பை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு அந்த குரூப்பை நீங்கள் கிரியேட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இப்போ இப்போ இவரை நம்ம இந்த குரூப்பில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிட்டு இதை பாருங்க, இந்த ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய நேம் எடிட் பண்ணணும். இங்கே வந்து உங்கள் பேர் இருக்கணும், கம்பல்சரியாக உங்கள் பேர் இருக்கணும். அது உங்கள் பேருக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஸ்பிஐ ஸ்டாஃப் ஐடி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் இருக்கணும், பக்கத்தில் எஸ்பிஐ ஸ்டாஃப் ஐடி இருக்கணும். S B I staff I D plus additional பார்த்தீங்கன்னா உங்களுடைய பின்கோடு, உங்களுடைய பின்கோடு இருக்கணும். இப்போ நம்மளுடைய பின்கோடு என்னவோ அதை இங்கே நம்ம டைப் பண்ணிக்கிறோம். இது உங்களுடைய பின்கோடு, உங்களுடைய name, S B O I D, pincode create பண்ணிடணும். ப்ளஸ் அடிஷ்னல் நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ வைக்கணும்னா உங்களுடைய குரூப்புக்கு இங்கே நீங்கள் ஃபோட்டோ வச்சுக்கலாம். இப்போ வந்து இப்போ பேர் போட்டாச்சு, குரூப் கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு ஃபோட்டோவும் கொடுத்துக்கோம். இப்போ பாருங்கள், இந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேமராவுக்கு போகுது, கேலரிக்கு போகுது. இதை பாருங்கள், கேலரியை கிளிக் பண்ணிக்கிறீங்க. ஆக்சஸ் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இதை கிளிக் பண்ணிக்கிறோம்.
கிளிக் பண்ணிட்டு இந்த பெல் சிம்பிள், அதாவது இந்த டிக்கை கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வெளியே போயிடுச்சு பாருங்க. உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி ப்ளஸ் உங்களுடைய பின்கோடு, உங்களுடைய பின்கோடு என்னவோ அதை இங்கே கரெக்டாக கொடுத்து உங்கள் பேர், ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய பின்கோடு கொடுத்துட்டு இதை பாருங்க, இந்த டிக் கொடுத்துட்றீங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை ஆட் பண்ணுறீங்க. ஃபோட்டோ ஆட் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இதை கொடுத்துக்கோம். இப்போ அதை கொடுத்துக்கிட்டு இந்த டிக் கொடுத்துக்கிறீங்க, ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு டிக் கொடுத்தீங்கன்னா குரூப்பு நியூ குரூப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு இந்த குரூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆக்கிங் மெம்பர்ஸ் யார் யார் இருக்காங்களோ உங்க டவுன்லைனில் எல்லாரையும் இந்த குரூப்ல ஆட் பண்ணணும். இவங்களை எப்படி ஆட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இதை கிளிக் பண்றீங்க, ஆட் மெம்பர்னு இருக்க பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணதும் யார் யார் உங்க மெம்பர்ஸ் இருக்காங்களோ டவுன்லைனில் எல்லாரையும் அவங்கள கிளிக் பண்ணி ஒருத்த ஒருத்தங்களா ஒருத்த ஒருத்தங்களா நீங்கள் அந்த குரூப்பில் கொண்டு வந்துடலாம். இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராமில் ஒரு நியூ குரூப் கிரியேட் பண்ணி அதில் உங்கள் டவுன்லைனில் இருக்கவங்களை எல்லாரையும் ஆட் பண்ணிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.